பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், மீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார்.
DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். வாரந்தோறும் நாம் சுதந்திர தாகம் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இளைஞர்களுக்கு எழுச்சி ஊட்டக்கூடிய வகையில் ஒவ்வொரு தியாகிகளுடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது மதுரை மௌலானா சாஹிப். மதுரையில் 1886 பிறந்தார். இறைப்பற்றும் கண்டிப்பும் மிகுந்த குடும்பத்தில் வளர்ந்தார். ஆங்கில வழி கல்வியில் படித்தார் அன்றே. கூடவே பாரசீகமும் உருதும் அவருக்கு பயிற்றுவிக்கப்பட்டது. அவர்கள் வசித்த முனிச்சாலை பகுதியில் சௌராஷ்டிரர்கள் அதிகம். ஆகவே அவர்களுடன் பேசி பழகியதால் சௌராஷ்டிர மொழியும் மௌலானுக்கு அத்துப்படியாயிற்று. சௌராஷ்டிரா மொழியில் மேடையேறி பேசும் அளவுக்கு அவர் தேர்ச்சி பெற்றிருந்தார் என்பதுதான் உண்மை. பள்ளியில் படிக்கும்போதே சுதேசமித்திர நாளிதழை வாசித்து அன்றாட நிகழ்ச்சிகளை தெரிவித்து வந்தார். அது அவருக்குள் நாட்டுப்பற்றை விதைத்தது. வஉசி சுதேசி கப்பலை இயக்கியதும் வஉசி கைதால் நெல்லையில் ஏற்பட்ட கொந்தளிப்பும் மௌலானாவிற்கு சுதந்திர போராட்டத்தின் மீது கவனத்தை திரும்பியது. அத்தோடு 1908ஆம் ஆண்டு மார்ச் 13ஆம் நாள் நெல்லையில் விபின் சந்திரபாலரின் பிறந்தநாள் கொண்டாடப்பட்ட போது போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் முகமது யாசின் என்ற ஒரு முஸ்லிம் இளைஞர் இறந்தது அவரை கவலைக்குள்ளாக்கியது. சுதந்திர வேள்வியில் தன்னையும் முழுமையாக அர்ப்பணிக்க அந்த சம்பவமே அவருக்கு காரணமாக இருந்தது. அப்பொழுது அன்னி பெசன்ட் அம்மையார் 1916 தமிழ்நாட்டில் சுயாட்சி இயக்கத்தை ஆரம்பித்தார். வடநாட்டில் திலகர் சுதந்திரம் எனது பிறப்புரிமை என அறைகூவல் விடுத்தார். நாடு முழுவதும் இந்த இரண்டு முழக்கங்களுமே வலுப்பெற்றிருந்தன. இவற்றால் கவரப்பட்ட மௌலானா சாஹிப் 1917ஆம் ஆண்டில் ஹோம் ரூல் இயக்கத்தில் சேர்ந்தார். அதே ஆண்டு சுய ஆட்சி நடவடிக்கைக்காக அன்னி பெசன்ட் அம்மையார் கைது செய்யப்பட்டு ஊட்டியில் வைக்கப்பட்டார். இதையடுத்து மதுரையில் மிகப்பெரிய கிளர்ச்சி வெடித்தது. கடையடைப்புகள், ஆர்ப்பாட்டங்கள் நடந்தேறின. இதில் முகமது மௌலானாவும் தீவிரமாக பங்கேற்றார். 1918ஆம் ஆண்டு பாலகங்காதர திலகர் மதுரை வந்தபோது மதுரையில் உள்ள விக்டோரியா எட்வர்ட் மன்றத்தில் ஆங்கிலேயருக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு எழுச்சியுரை ஆற்றினார். இதை அறிந்த ஆங்கிலேய அரசு இவர் இங்கிலாந்துக்கு கப்பல் ஏறும்போது அவரது பயணத்தை அனுமதிக்க மறுத்தது. இதனால் தமிழக தலைவர்கள் வரதராஜுலு நாயுடு, மதுரை ஜார்ஜ் ஜோசப் மற்றும் மௌலானா சாஹிப் போன்றோர் ஆத்திரமடைந்தனர். ஆங்கிலேயரின் அடக்குமுறையை கண்டித்து மதுரையில் வரதராஜுலு நாயுடு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை ஏற்படுத்தினார். அவரை விடுதலை செய்ய கோரி மதுரையில் பல்வேறு இடங்களில் ஆர்ப்பாட்டத்தை மௌலானா சாஹிப் தான் முன்னின்று நடத்தினார். கைதை தொடர்ந்து வரதராஜுலு நாயுடு மீது மதுரையில் நடந்த விசாரணையில் அவருக்காக ராஜாஜி ஆஜரானார். விசாரணையை காண நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் அங்கு நீதிமன்றத்தில் கூடினார்கள். ஆனால் துரதிருஷ்டமாக வழக்கு வெற்றி பெறவில்லை.
வரதராஜுலு நாயுடுக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் கண்டன குரல் எழுப்பினர். கூட்டத்தை கலைக்க போலீசார் தடியடி நடத்தினர். இதில் மௌலானா சாஹிப் தலையில் அடிபட்டு ரத்தம் கொட்டியது. கூட்டத்தில் சராமாரியாக கல்வீசி ஒருவரை ஒருவர் தாக்கி கொண்டார்கள். இதில் போலீசாரும் சிலரும் காயமடைந்தனர். கடைசியில் போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்தினர். இதில் மௌலானா சாஹிப்பினுடைய மிக நெருங்கிய நண்பர் நீலமேகம் சுப்பையா என்பவர் குண்டடிப்பட்டு இறந்தார். இது அவருக்கு இன்னும் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தது. இந்த சம்பவம் மௌலானா சுதந்திர போராட்டத்தில் இன்னும் தீவிரமாக ஈடுபட வேண்டும். ஏற்கனவே யாசின் என்ற ஒரு இளைஞரை அவர் பறிகொடுத்தார். இப்பொழுது நீலமேகம். முதல் உலகப் போருக்கு பின்னர் ஒட்டுமொத்த இந்திய தொழில்துறை நசிந்தது. மதுரை நூற்பாலைகள் நிறைந்த நகரமாக இருந்தது. அதுவும் பாதிப்புக்குள்ளானது. இதனால் தொழிலாளர்கள் கடையடைப்பு, மறியல், வேலை நிறுத்தம் போன்ற பல போராட்டங்களில் ஈடுபட்டார்கள். தொழிற்சங்க தலைவரான வரதராஜுலு நாயுடு இன்றைய அரசியல் சூழ்நிலை என்ற தலைப்பில் 1918 மதுரையில் பல கூட்டங்களில் பேசினார். இந்த கூட்டங்கள் எல்லாவற்றுக்கும் மௌலானா சாஹிப் தான் தலைமையேற்றார். சத்தியாகிரக போராட்டத்துக்கு ஆதரவு திரட்ட மகாத்மா காந்தி 26/3/1919 அன்று மதுரை வந்திருந்தார். அப்போது ஜார்ஜ் ஜோசப் உள்ளிட்ட 20 பேர் சத்தியாகிரக உறுதிமொழி பத்திரத்தில் கையெழுத்திட்டார்கள். அந்த 20 பேரில் மௌலானா சாஹிப்பும் ஒருவர். அதே போல மதுரை ராமநாதபுரம் மாவட்ட கிலாபத் கமிட்டியினுடைய தலைவராக மௌலானா சாஹிப் இருந்தார். கிலாபத் நாள் கொண்டாட அனுமதி கேட்டு மௌலானா சாஹிப் உள்ளிட்ட இஸ்லாமிய தலைவர்களை மதுரை மாவட்ட கலெக்டர் அழைத்து பேசினார். இந்த விழா கொண்டாடுவதன் மூலம் விடுதலை வேள்வியை தீவிரமாக்குவதுதான் மௌலானாவினுடைய உண்மையான திட்டம். இது அரசுக்கு தெரிந்திருக்கவில்லை. இதன் மூலம் நாட்டு மக்களிடையே எழுச்சியை ஏற்படுத்தும் பணியை செய்தார் மௌலானா. 1920 திலகர் மறைவுக்கு பின்னர் காந்தி காங்கிரசினுடைய தலைவரானார். அதைத் தொடர்ந்து நாடு முழுவதும் முறையான கமிட்டிகள் அமைத்தார். காந்தியின் நிர்மாண திட்டங்களான கள்ளுக்கடை மறியல், கதர் இயக்கம், தீண்டாமை ஒழிப்பு ஆகியவற்றை செயல்படுத்த வேண்டியது இந்த கமிட்டியினுடைய பொறுப்புகளில் ஒன்றாக இருந்தது. காந்தியினுடைய உத்தரவுப்படி மதுவிலக்கு பிரச்சாரம், கள்ளுக்கடை மறியல் போராட்டத்தில் மௌலானா சாஹிப் தீவிரமாக ஈடுபட்டார். 1921 நிலக்கோட்டை பகுதியில் இன்றைய திண்டுக்கல் மாவட்டம் கள்ளுக்கடை ஏலம் நடந்தபோது இதில் யாரும் பங்கேற்க வேண்டாம் என சிதம்பர பாரதி, சுல்தான் ஆகியோர் டாம்டாம் மூலம் பிரச்சாரத்திற்கு ஏற்பாடு செய்தார்கள். இதன் காரணமாக 40 ஊர்களை சேர்ந்த எவருமே ஏலம் எடுக்க முன்வரவில்லை. அதற்கு மிக மிக முக்கிய காரணமாக இருந்தவர் மௌலானா சாஹிப். ஏலம் எடுக்க வந்தவர்கள் ஏலம் எடுக்க வேண்டாம் என தடுத்து திருப்பி அனுப்பியதுதான். இதனால் ஆத்திரமடைந்த தாசில்தார் ஏலம் எடுக்க வந்தவர்களினுடைய பணத்தை கொள்ளை அடித்ததாக புகார் கொடுத்து வழக்கு தொடர்ந்தார். தஞ்சாவூர் திருக்காட்டுப்பள்ளியில் 1921 மார்ச் 23ஆம் தேதி நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் நாட்டிற்கு சுயராஜ்யம் தேவை என்ற தலைப்பில் மதுரை மௌலானா சாஹிப் ஆவேசமாக பேசினார். இந்த தகவல் போலீசார் மூலம் அரசுக்கு சென்றது.
மௌலானா சாஹிப் அவர்களினுடைய பேச்சு மிக கடுமையாக அரசை தாக்கியிருக்கிறது என சொன்ன சென்னை அட்வொகேட் ஜெனரல் குற்றம் சாட்டினார். அவரை உடனே கைது செய்யுங்கள் என்று சொன்னார். மௌலானாவினுடைய நடவடிக்கைகள் காவல்துறையால் அப்போதிருந்தே கண்காணிப்புக்குள்ளானது. சுப்பிரமணிய சிவாவும் வஉசியும் கலந்து கொண்ட தஞ்சை காங்கிரஸ் மாநாட்டில் 24/8/1921, 28/8/1921 ஆகிய இரு நாட்கள் ஆங்கில அரசையும் பிரிட்டிஷ் பிரதமர் லாய்ட் ஜார்ஜையும் மிக மிக கடுமையாக தாக்கிய பேசியதன் விளைவாக மௌலானா சாஹிப் கைது செய்யப்பட்டார். அவர் மீது தேச துரோக வழக்கு தொடரப்பட்டு 18 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அவர் திருச்சி, வேலூர், கடலூர் சிறைகளில் மாற்றி மாற்றி அடைக்கப்பட்டார். மௌலானா சாஹிப் 1923ஆம் ஆண்டு ஏப்ரலில் விடுதலையானார். விடுதலையானதும் காந்தியின் நிர்மாண திட்டங்களில் ஒன்றான கல்லுக்கடைகளுக்கு எதிரான போராட்டத்தை தீவிரப்படுத்தினார். கல்லை குடிக்காதீர்கள் என்ற தலைப்பில் கம்பம் பீர் முகது பாவலர் இயற்றிய பாடல்களை போராட்டத்தின் போது பாடி பாடி தொண்டர்களிடையே எழுச்சியை ஏற்படுத்தினார். மக்களை பாதிக்கின்ற உப்பு வரியை நீக்குவதற்காக அரசு பிடிவாதமாக மறுத்து வந்ததை காந்தி எதிர்த்தார். ஆகவே அதை வலியுறுத்தி சபர்மதி ஆசிரமத்திலிருந்து தண்டி கடற்கரையில் உப்பை எடுக்கும் சட்ட மறுப்பு இயக்கத்தை துவங்கினார். இந்த உப்பு சத்தியாகிரகத்தை அமுல்படுத்துவதாக தமிழ்நாட்டில் ஆலோசனை கூட்டத்துக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக இருந்த ராஜாஜி மதுரை வந்தார். மதுரையில் Vaidyanatha Iyer, Maulana Sahib, NMR Subburaman, Krishnamurthy, Srinivasa Varadhan உள்ளிட்ட காங்கிரஸ் தலைவர்கள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றார்கள். இந்த கூட்டத்தில் திருச்சியில் TSS Rajan வீட்டிலிருந்து புறப்பட்டு வேதாரண்யத்தில் உப்பு சத்தியாகிரகம் செய்யலாம் என வேதரத்தினம் பிள்ளை சொன்ன ஆலோசனை எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. திருச்சியிலிருந்து வேதாரண்யம் செல்வதற்கு தமிழ்நாடு முழுவதும் 100 பேரை தேர்வு செய்ய முடிவு செய்யப்பட்டது. பாத யாத்திரை செல்லும் வழிகளும் ஆங்காங்கே முகாமிடும் தொண்டர்கள் மத்தியில் பேசவுள்ள தலைவர்களுடைய பட்டியலும் அப்பொழுது தீர்மானிக்கப்பட்டது. மதுரையில் உப்பு சத்தியாகிரக தொண்டர்களை தேர்ந்தெடுக்கும் பணி வைத்தியநாத ஐயர் தலைமையில் நடந்தது. மதுரை, விருதுநகர், திண்டுக்கல், திருமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த 24 தொண்டர்கள் தேர்வு செய்யப்பட்டார்கள். குறிப்பாக மதுரை மேல சித்திரை வீதியில் உள்ள தேசிய பள்ளியிலிருந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு மௌலானா சாஹிப் தலைமையில் தொண்டர்கள் ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டு வழியனுப்பப்பட்டனர். தமிழகம் முழுவதிலிருந்தும் வந்திருந்த 98 சத்தியாகிரகிகள் ராஜாஜி தலைமையில் திருச்சியிலிருந்து பாத யாத்திரையாக புறப்பட்டார்கள். கும்பகோணத்தில் இந்த சத்தியாகிரகிகளை வரவேற்று வைத்தியநாத ஐயர், குமாரசாமி ராஜா, மௌலானா சாஹிப் ஆகியோர் பேசினார்கள். கும்பகோணத்தில் பந்தலு ஐயர் தலைமையில் நடந்த பெருந்திரளான கூட்டத்தில் மௌலானா சாஹிப் முழங்கினார். நீடாமங்கலம் சீனிவாச பிள்ளை சத்திரத்தில் தொண்டர்கள் தங்கினார்கள். அவர்களை உற்சாகப்படுத்திட அங்கு நடந்த கூட்டத்தில் மௌலானா சாஹிப் பேசியது இன்று வரை மிக மிக சிறப்பான ஒரு உரையாகும். சாஹிப்பினுடைய பேச்சை கேட்ட சத்தியாகிரகவாசிகள் அனைவரும் அந்த கணமே ஓடிச் சென்று உப்பு எடுக்க துடித்தனர் என மறுநாள் பத்திரிகைகள் தலைப்புச் செய்தியாக வெளியிட்டது. 1932 வெலிங்டன் பிரபுவின் அடக்குமுறையை எதிர்த்து மீண்டும் சட்டமறுப்பு இயக்கத்தை தொடங்கி காந்தி கைது செய்யப்பட்டார்.
நாடு முழுவதும் கொந்தளித்தது. மதுரையில் எழுச்சி பெற்ற அறப்போருக்கு முதல் நாள் வைத்தியநாத ஐயர் தலைமை வகித்தார். ஆனால் மறுநாள் மௌலானா சாஹிப் அறப்போர் தளபதியாக செயல்பட்டார். மதுரை ஜான்சி ராணி பூங்கா அருகே நடந்த கூட்டத்தில் மௌலானா சாஹிப் வீர ஆவேசமாக பேசினார். போலீசார் ஆத்திரமுற்று கூட்டத்தை கலைக்க தடியடி பிரயோகம் செய்தனர். மௌலானா சாஹிப் கைது செய்யப்பட்டு கடலூர் சிறைக்கு அனுப்பப்பட்டார். தோழர்களே, இப்பொழுதுதான் நாம் மிக மிக ஒரு முக்கியமான காலகட்டத்தை பார்க்க வேண்டும். அப்போது அங்கு ராஜபாளையம் குமாரசாமி ராஜா, யக்னேஸ்வர சர்மா, விஸ்வநாதாஸ் போன்றவர்கள் இருந்தார்கள். கடலூர் சிறையிலும் விடுதலை போராளிகள் ஆலோசனை கூட்டத்தை தொடர்ந்து நடத்தினார் மௌலானா சாஹிப். அவர் சிறையில் இருந்தபோது அவருடைய மனைவி சுல்தான் பீவி இறந்த செய்தி வந்தது. யாராக இருந்தாலும் மனைவியினுடைய மரண செய்தி கேட்டால் நிச்சயமாக அரசனுடைய அனுமதியோடு பார்ப்பதற்கு அனுமதி உண்டு. ஆனால் மரண செய்தியால் துயருற்றாலும் கூட சிறையிலிருந்து வெளிவர மௌலானா சாஹிப் மறுத்துவிட்டார். அன்னை பாரதத்தின் அடிமை தலையை அறுத்தெறியும் வேள்வியில் நிற்கும் நான் மனைவியின் இறுதிச் சடங்கிற்காக வெளியே வரமாட்டேன் என உறவினர்களிடம் மிக மிக தெளிவாக சொல்லிவிட்டார்கள். கூட இருந்த குமாரசாமி ராஜாலாம் சொன்னாங்க, வாழ்க்கையில் மரணம் என்பது ஒரே முறை தான், போய் மனைவியை பாருங்கள். இல்லை இல்லை, என்னுடைய தேசம்தான் எனக்கு மிக முக்கியம், இந்த சலுகை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று உறுதியாக இருந்தார். அதே போல் அடுத்த ஓராண்டில் அவருடைய மகன் பிபி ஜான் இறந்த செய்தி வந்தது. மனைவியின் மறைவை உறுதியுடன் ஏற்றுக்கொண்ட அவரால் மகனினுடைய மறைவை அவ்வளவு எளிதாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. கண்ணீர் விட்டார். வெளியே போய் மகனை எப்படியும் பார்க்க வேண்டுமா அப்படின்னு ஒரு மனசுக்குள்ள மிகப்பெரிய குழப்பம். ஆனால் ஒரே நிமிடத்தில் சுதாரித்து கொண்டார். எல்லாம் இறை நாட்டம். அன்னை கைவிலங்கு அறுக்காமல் சொந்த வாழ்வு சுகதுக்கத்தில் பங்கு கொள்ள மாட்டேன் என கூறி மகனுடைய இறுதிச் சடங்கையும் தவிர்த்தார். சிறையில் இருந்தபோது அனுபவித்து வந்த இந்த இரு துயர சம்பவங்களை சுதந்திரத்துக்கு பின்னர் யாராவது பேசினால் கூட அதற்கு முக்கியத்துவம் தரமாட்டார். ஒரு நிமிடம் கண் கலங்குவார், உடனே மறந்து விடுவார். நாடு சுதந்திரம் அடையணும், அதற்காக எதையும் எதிர்கொள்ளணும் என்கின்ற மன வைராக்கியம்தான் இதற்கு காரணம். என்னை போல பலர் இருந்தார்கள் என சாதாரணமாக சொல்லிவிடுவாராம். 1936 நடைபெற்ற மதுரை நகராட்சி தேர்தலில் மௌலானா சாஹிப் போட்டியிட்டார். அவரை எதிர்த்து யாரும் மனு தாக்கல் கூட செய்யவில்லை என்பதால் எதிர்த்தரப்பின்றி அவர் வெற்றி பெற்றார். NMR Subburaman நகராட்சி தலைவராகவும் மௌலானா சாஹிப் துணைத் தலைவராகவும் தேர்வானார்கள். இவர்கள் காலத்தில்தான் மதுரையில் பாதாள சாக்கடை திட்டம் நிறைவேற்றப்பட்டது. அது மட்டுமல்ல, பால் பண்ணையும் அப்போதுதான் தொடங்கப்பட்டது. 1942 வெள்ளையனே வெளியேறு கோஷம் இந்தியாவை புரட்டி போட்டு கொண்டிருந்தது. அரசுக்கு எதிராக திரண்ட மக்கள் மீது போலீசார் தடியடி நடத்தினர். இதை கண்டித்து மதுரை நகராட்சியில் கண்டன தீர்மானம் ஏற்படுத்தப்பட்டது. 1943 நகரசபை நிர்வாகத்தையே ஆங்கில அரசு கலைத்தது. 1946 ஆண்டு மகாத்மா காந்தி மதுரைக்கு வந்தபோது மதுரை பந்தயத்திடலில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்திற்கு மௌலானா சாஹிப் தலைமை வகித்தார். 1956 ஆவடியில் காங்கிரஸ் மாநாடு. அப்போது மௌலானா சாஹிப்பிற்கு வயது 70. நேருவை வரவேற்கும் குழுவிற்கு மௌலானா சாஹிப் துணைத் தலைவராக இருந்தார். இந்திய சுதந்திர போராட்ட வீரர் என கௌரவிக்கப்பட்டு தாமிர பட்டயம் கொடுத்து அன்று அவர் கௌரவிக்கப்பட்டார்.
மௌலானா சாஹிப்பினுடைய பேச்சு ஆக்ரோஷமாக இருக்குமா. காமராஜர் கூட மௌலானானுடைய பேச்சில் லயித்தவர். விருதுநகரில் நடைபெறும் கூட்டங்களுக்கு அடிக்கடி மௌலானா செல்வார். அப்போது சிறு பையனாக இருந்த காமராஜர் கடையில் வரவு செலவு பார்த்து கொண்டிருப்பாராம். மௌலானா பேசுகிறார் என்று சொன்னால் அத்தனையும் போட்டுவிட்டு அப்படியே அவருடைய பேச்சை கேட்பார் என்று சொன்னால் அவருடைய உரை எவ்வளவு ஆவேசமாக, எவ்வளவு உணர்ச்சி பூர்வமாக இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். 1957ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 23ஆம் தேதி மௌலானா சாஹிப் இந்த மண்ணை விட்டு மறைந்தார். காமராஜர், கக்கன், ராஜாஜி உள்ளிட்ட தலைவர்கள் வந்து இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினார்கள். மதுரையின் இதய பகுதியான பேருந்து நிலையம் அருகே மௌலானா பார்க் என்று அமைக்கப்பட்டது. மதுரை அண்ணா நகரில் மௌலானா சாஹிப் பெயரில் தெரு ஒன்று உள்ளது. ஆனால் அவரது வாழ்வையும் வரலாற்றையும் தான் மதுரை மண் மறந்து போனது. மதுரை வாசி முகமது மௌலானா பெயர் மங்குமோ? அவர் மனதில் துயர் தங்குமோ? மகிழ்வினோடு சிறையில் வாழும் மாட்சி தன்னை எண்ணுவீர், தினம் தினம் வாழ்த்தி வந்தனை பண்ணுவீர் என்று ஒரு கவிஞர் அவரை பற்றி பாடல் எழுதினார். நாம் அனைவரும் இந்தியர்கள், நாம் ஒரு தாய் பிள்ளைகள் என்ற உணர்வு சுதந்திரத்திற்கு முன்பு எப்படி இருந்ததோ அதுபோல் இப்போதும் இருக்க வேண்டும். மதங்களாலும் ஜாதிகளாலும் பிரியாமல் மனிதம் ஓங்க பாரதம் செழிக்க நாம் பாடுபட வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை நான் நிறைவு செய்கின்றேன். வாழ்க பாரதம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
தாயின் மணி கொடி வாரி அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரி தாயின் மணி கொடி வாரி.